ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். காளி காளி மகாகாளி பத்ரகாளி நமோஸ்துதே. குலஞ்ச குலதர்மஞ்ச மாம்ச பாலய பாலய. ஜெய் காளி கபாலி. Arivom Aanmeegam YouTube channel பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். போன பதிவுகளில் நாம் என்ன பார்த்தோம்னா, குலதெய்வ கட்டுகள் எப்படி போடுறாங்க, எதற்காக போடுறாங்க, இந்த குலதெய்வ கட்டை எப்படி உடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தோம். போன முறை போட்ட வீடியோவில் தில்லு இருந்தால் உன் குலதெய்வத்தோட அட்ரஸ் சொல்லு, பானையில் அடைச்சி பார்சல் போடுறேன் அப்படின்னு சொல்லி தம்ப்நெயில் வச்சுருந்தோம். அதை பார்த்த உடனே அப்படியே நிறைய பேர் பொங்கி அப்படியே எழுந்துட்டாங்க. எப்படி நீ வந்து சாமியை அவமானப்படுத்தின, என் குலதெய்வத்தை கட்டு, அது இதுன்னு தேவையில்லாத கமெண்டெல்லாம் நிறைய வந்துச்சு. எதையுமே டெலீட் பண்ணல நாங்கள். ஆனால் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க. நிறைய பேர் வந்து உள்ளே இருக்கிற வீடியோவை பார்த்து அதில் என்ன விஷயம் சொல்லியிருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம சும்மா அந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு அப்படியே பொங்கி எழுந்து வந்து என் குலதெய்வத்தை நீ கட்டி பாரு பார்ப்போம் அப்படி இப்படின்னு தேவையில்லாத கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் அந்த வீடியோ போட்டதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் அதிலே சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா, ஒருத்தவன் எனக்கு சவால் விட்டுருந்தார். என்ன சவால் விட்டுருந்தார்? நீ உண்மையான நம்பூதிரியாக இருந்தால் என் குலதெய்வத்தை கட்டி காட்டு பார்ப்போம் அப்படின்னு எனக்கு சவால் விட்டுருந்தார். அவர் வந்து இன்னும் சில ஆபாசனமான வார்த்தைகளை அதில் சேர்த்துருந்தார். அதெல்லாம் நாங்கள் கட் பண்ணிவிட்டு அதை பொதுவில் உங்களுக்கு காட்டக்கூடாதுன்ட்டு கட் பண்ணி நான் போட்டிருந்தேன். புரியுதா? இப்போ நீங்கள் உங்களை யாராவது ஒருத்தர் திட்டினா, உங்களுடைய குடும்பத்தை பற்றி திட்டினா, உங்கள் அப்பா அம்மாவை பற்றி திட்டினா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? அதுபோல் என்னையும் என்னுடைய குலத்தை பற்றியும் என்னுடைய தாய் தந்தையரை பற்றி என்னுடைய எல்லாத்துக்கும் மேலான என்னுடைய குருநாதரை பற்றி அவன் வந்து தப்பாக பேசி எனக்கு வந்து சவால் விட்டுருந்தான். அப்போ அவனுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக தான் நான் அந்த போஸ்ட் போட்டிருந்தேன். அவனுக்காக தான் அந்த தம்ப்நெயில் அப்படி வச்சுருந்தேன். நான் ஒன்றும் பொதுமக்கள் எல்லாரையும் வந்து நீ உன் குலதெய்வத்தை சொல்லு நான் கட்டுறேன் அப்படியெல்லாம் ஒன்றும் பொருள் அது கிடையாது.
அதை பார்த்துட்டு நான் முன்னாடியே அந்த வீடியோவில் எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கேன், எந்தெந்த தெய்வங்களை கட்ட முடியும், எந்தெந்த தெய்வங்களை கட்ட முடியாது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். கேரளாவை பொறுத்தவரை எங்களுடைய தந்திரத்தில் கட்ட முடியாத தெய்வமே கிடையாது. ஏதோ ஒரு முகையில் எப்படியாவது அதை கட்டணும். எங்களுடைய குருநாதர்கள், முன்னோர்கள் அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நன்மைக்கு தான் பயன்படுத்தணும், தீமைக்கு எதையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனல் வந்து பேரே வந்து Arivom Aanmeegam. ஆன்மீகத்தை வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே நோக்கம் மட்டும்தானே வழிய நான் வந்து உங்களுக்கு எதையும் விளம்பரப்படுத்தவில்லை. அதை எல்லாரும் நல்லா தெரிஞ்சுங்க. முதல்ல ஏதாவது நான் விளம்பரம் போட்டிருக்கேன்னா என்னுடைய முன்னுடைய பதிவுகள்லாம் போய் பாருங்கள். ஏதாவது ஒரு வீடியோவில் நான் மாந்திரிகம் செய்கிறேன், என்கிட்ட வாங்க, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனையா, குலதெய்வ கட்டை அவுக்க வேணுமா, அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று நான் கேட்டிருக்கேன்னா ஒன்றுமே கிடையாது. முந்தைய வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். அது என்னோட நம்பர் கிடையாது, கோயிலோட நம்பர். இந்த கோயிலுடைய நம்பர். இந்த கோயில் திருவாரூர் மாவட்டம் தியாகராஜர், திருவாரூர் தியாகராஜர் கோயிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கீழ காவாதுகுடி அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் கோயில். இங்கே மெயின் தெய்வம் துர்க்கை அம்மன். ஆனால் இது வராகி அம்மனுக்கு தான் இங்கே விசேஷமாக இருக்கிறதுனால வராகி அம்மன் கோயில்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். அதனால் நாங்களும் வராகி அம்மன் ஆலயம்னு தான் போடுவோம். இப்போ நாங்கள் உட்காந்துருக்கு அமர்ந்து பேசுகிற இந்த சன்னிதானம் காளியோட சன்னிதானம், பத்ரகாளி அம்மன். அதுதான் என்னுடைய குலதெய்வம் பத்ரகாளி. அந்த சன்னிதானத்தில் உட்காந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் போன வீடியோலையே? தேவையில்லாமல் கமெண்ட் போடாதீங்க. எனக்குன்னு இல்லை, எந்த ஒரு குருமாருக்கும் எந்த ஒரு ஆன்மீகவாதிக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு போய் உபதேசம் பண்ணுறதை முதல்ல நிப்பாட்டுங்கன்னு நான் எவ்வளவோ சொல்லியிருக்கேன். கையெடுத்து கும்பிட்டுருக்கேன். நல்லா பாருங்க, கையெடுத்து கும்பிட்டு நான் சொல்லியிருக்கேன். எதுக்குன்னா நீங்கள் உங்களுக்கு சாபத்தை வாங்கி கட்டிக்கிறதும் இல்லாமல் உங்களுடைய வம்சங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த பாவங்கள் போய் சேரும். ஒரு உபாசகனை அவமானப்படுத்துறீங்க நீங்கள், ஒரு உபாசகனை கஷ்டப்படுத்துறீங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கருப்பையா வருவார், காளி வருவா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பயுமே பாருங்க, ஒரு பயம் இல்லை. ஒருத்தர் கமாண்ட் போட்டு அப்படியே கொந்தளிக்கிறார். ரெண்டு பக்கத்துக்கு கமாண்ட் போட்டிருக்காரு. எப்படி இப்போ எதுக்கு அவர் கொந்தளிக்கிறாருன்னு எனக்கு தெரியல. எப்படி நீங்கள் சொல்லலாம் பானையில் அடைப்பேன்னு எப்படி சொல்லலாம், அதுவும் கருப்பையா பேரை வச்சுக்கிட்டு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே கொந்தளிச்சிருக்கிறார். எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, ஒரு மனிதனை இந்த அளவுக்கு கொந்தளிக்கிற அளவுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு கூட நான் யோசித்தேன். ஆனால் என் மேலே எந்த தவறும் எனக்கு தெரியலை. ஏன்னா கருப்பையா தான் எங்களுக்கு எல்லாமே ஒரு வழி காட்டியவர். கருப்பையாவோட உத்தரவு இல்லாமல் நான் எதையுமே செய்ய மாட்டேன். அவர் வந்து எனக்கு இந்த தம்ப்நெயில் நான் வைக்க போகிறேன் கருப்பா, அதுக்கு தலைப்பு என்ன வைக்கணும்னு கேட்டால் கூட எனக்கு அவர் சொல்லுவார். அதை தான் நான் வைப்பேனே வழிய மனிதர்கள் பேச்செல்லாம் நான் கேட்கறது கிடையாது. மனிதர்கள் பேச்சை கேட்டாலும் நான் எதுவும் செய்யறது கிடையாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. அதுமாரி அவர் எனக்கு கர்மா வந்து சேரும் உங்களுக்கு, நீங்கள் செய்கிற செயல்கள்லாம் பலிக்காது அப்படின்னு போட்டிருக்கார். ஒன்று தெரிஞ்சுங்க தம்பி, நான் வந்து எந்த கர்மாக்களும் செய்வதில்லை. நீங்கள் மாந்திரிகர்னு போட்டிருக்கீங்க, அதிலே போட்டிருக்கீங்க. எனக்கு என்ன தகுதி இருக்குன்னா நான் ஒரு மாந்திரிகன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால் கர்மா வரும்னு சொல்லியிருக்கீங்க. கர்மா உங்களுக்கு தான் வரும். நீங்கள் ஒரு மாந்திரிகர், மாந்திரிக தொழில் செய்கிறீங்க, அஷ்ட கர்மம் செய்கிறீங்க, வசிய மோகனம் மாரணம் ஸ்தம்பனம் உச்சாடனம் வித்வேஷனம், இப்படி நீங்கள் அஷ்டகர்மம் செய்கிறது. நீங்கள் என்னை பற்றி தெரியாமல் சும்மா ஒரு யூடியூப்பில் பார்க்குற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னை ஃபுல்லாக எப்படி முடிவு பண்ணலாம்? என்னை பற்றி இன்னும் சொல்லப்போனால் யாருக்குமே தெரியாது. நான் யாருக்கும் காட்ட மாட்டேன். என்னுடைய சீடர்களை தவிர நான் யார் என்னங்கிறது, என்னுடைய குலம் என்னங்கிறது கூட யாருக்கும் தெரியாது. புரியுதுங்களா? அதனால வந்து அடுத்தவங்களுக்கு முதல்ல எடுத்து சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கற்றீர்கள் அதை சொல்லுங்க முதல்ல. நீங்கள் வந்து சும்மா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மாந்திரிகம், அகத்தியர் மாந்திரிக காவியம், கருவூரார் மாந்திரிகம், இந்த மாதிரியான சித்தர்களுடைய தமிழ் சித்தர்களுடைய மாந்திரிகத்தை மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நாங்கள் அப்படி இல்லைங்க. கேரள தந்திரி நாங்கள், பாரம்பரியமாக உள்ளவங்க. எங்களுடைய தாத்தாலாம் மகா மாந்திரிகர். இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் கும்பிட்ற சாமிகளெல்லாம் எங்கள் தாத்தா பேயின்னு சொல்லுவார். அவர் அவர் வீட்டில் ஊறுகாய் ஜாடியில் போட்டு அடைச்சி வச்சிருப்பார். ஊறுகாய் ஜாடி மாரி இருக்கும். அதை எடுத்து நாங்கள் விளையாட போனால் சத்தம் போடுவார் எங்களை. ஏன்னா அதில் வந்து ஜாடியில் போட்டு அடைச்சி வச்சிருப்பார் தேவதைகள். அவர் மாதம் மாதம் அதுக்கு பூஜை கொடுத்து அதுக்கு அவர் பலி தர்ப்பணம் பண்ணுவார். அந்த தே அடைச்சி வச்சிருக்கிற தேவதைகளுக்கெல்லாம் சாப்பாடு போடுவார். அந்த அளவுக்கு மகா மாந்திரிகர் எங்கள் தாத்தா. ஆனால் என்னுடைய குருநாதர் மணிகண்டன் நம்பூதிரிங்கிறவர் ரொம்ப ஒரு சாந்த குணம் உள்ளவர். அவர் எனக்கு போதிச்சது, எந்த தேவதையும் கட்டக்கூடாது, நான் சொல்லி கொடுக்குற மந்திரங்களை வைத்து நீ நல்லதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டார். அதனால மாந்திரிகங்களை வந்து நான் ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டேன். நான் பதினஞ்சு வருஷமா மாந்திரிக பிரயோகங்கள் செய்வதில்லை. புரியுதா? ஏன் செய்யறதில்லை அப்படின்னா, நான் வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு உத்தரவிட்டது, அவர் முக்தி அடைந்தார், அதுபோல என்னை முக்தி அடைய சொல்லிட்டு போயிட்டார். நீ முக்தி அடையணும்ப்பா, அதனாலதான் நான் முக்தி அடைய போறதுக்கு முன்னாடி உனக்கு இந்த தெய்வங்களெல்லாம் உன்கிட்ட கொடுக்குறேன், இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னால் முக்தி அடைய முடியாதுன்னு சொல்லி அவர் ஞான நிலை முக்தி அடையிறதுக்கு முன்னாடி அவர் உபாசனா செய்த தேவதைகளெல்லாம் என்கிட்ட கொடுத்தார். என்கிட்ட கொடுத்து நீ எப்போ முக்தி அடையணும்னு நீ நினைக்கிறியோ அப்போ இந்த தேவதைகளெல்லாம் உன்ன மாதிரியே ஒருத்தவன்ட்ட கொடுத்துரு. அப்படி கொடுக்க முடியலையா, நீ ஒரு கோவில் அமைத்து உன்னுடைய தேவதைகளை எல்லாம் அங்கே பிரதிஷ்டை செய்து மக்கள் நன்மைக்கு பயன்படுத்திட்டு நீ முக்தி அடைஞ்சுக்கோ அப்படின்னு அவர் எனக்கு இட்ட கட்டளை தான். அதன் பேரில் இந்த கோயிலில் அவர் எனக்கு கொடுத்த தேவதைகள் தான் இங்கே நான் ஸ்தாபிதம் பண்ணி வச்சுருக்கேன். எங்களுடைய மெயின் தெய்வம் இந்த பத்ரகாளி அம்மா, துர்கை அம்மா, வராகி அம்மா இருக்காங்க. இங்கே மாரியம்மன் இருக்காங்க, ஆஞ்சநேய சுவாமி இருக்கார், பைரவர் இருக்கார், கருப்பண்ண சுவாமி இருக்கார், சாஸ்தா இருக்கார், சிவபெருமான் இருக்கார். இங்கே கணபதி, முருகன், நவ கிரகங்கள் இந்த கோயிலில் இருக்குது. இது எல்லாம் என்னுடைய குருநாதர் அவர் தாந்திரிக முறையில் அவர் உபாசனா பண்ண தெய்வங்களை என்கிட்ட கொடுத்தார். அதனால நான் முக்தி அடையணுன்ட்டு இந்த கோயிலை அமைச்சு ஸ்தாபிதம் பண்ணி நான் முக்திக்கான தவத்தில் இருக்கேன். புரிஞ்சுதா? அதனால நான் முக்தி அடைஞ்சிட்டா என்னுடைய இதெல்லாம் போயிடும். மக்கள் ஏதாவது நன்மை அடையணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தினந்தோறும் இங்கே வந்து அழுவுறாங்க, புலம்புறாங்க, யாருடைய இதையும் கேட்க முடியல என்னால். பணம் இல்லாதவர்கள், ஏழைகள், அவங்க என்ன செய்வாங்க? அழுவுறாங்க. இங்கே வந்து ஒரு ஒரு பிரச்சனை, ஒன்று ரெண்டு பிரச்சனையாக சொல்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை. புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, பிள்ளைக்கு நோயில் படுத்து கிடக்கு, உயிரை காப்பாற்றுங்கிறாங்க. ஒவ்வொரு நாளைக்கு எங்களுக்கு வர்ற ஃபோன் கால்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்காக நான் ஃபோனே தொடுறதில்லை. இப்போ போடுற வீடியோக்கள்லாம் நாங்கள் நம்பர் கொடுக்கறதில்ல. முன்னாடியே ஆரம்ப வீடியோலாம் நம்பர் கொடுத்துருப்பேன். இப்போ எந்த வீடியோலையும் நான் நம்பர் கொடுக்கறதில்ல. ஏன் கொடுக்கறது இல்லைன்னா, தினந்தோறும் நிறைய ஃபோன் வருது, நிறைய பேர் உங்களுடைய பிரச்சனைகளை சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேருக்கும் என்னால் பிரச்சனையை தீர்க்க முடியுமா? இது இல்லாமல் இலங்கை, மலேசியா, அமெரிக்கா முதற்கொண்டு ஃபோன் வந்துட்டு எல்லா நாடுகள்லேருந்தும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த யூடியூப் மூலமாக எனக்கு இருக்க வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆனாலுமே என்னால் தாங்க முடியல. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளை ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் தமிழ் மக்கள் ஃபோன் பண்ணுறாங்க. கேரளாவில் இருக்கிற மக்கள் நான் கேரளாவில் இருக்கேனான்ட்டு கே கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, கேரளாவில் இருக்கீங்களா, உங்களை வந்து பார்க்கலாமா அப்படின்ட்டு. ஆனால் தெரிந்து கொள்ளுங்கள் மாந்திரிகர் ஐயா, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, என்னை பற்றி கொந்தளிக்க தேவையில்லை. புரியுதுங்களா? இது வந்து தம்ப்நெயில் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. தம்ப்நெயில்னா என்ன, யூடியூப் தம்ப்நெயிலுங்கிறது என்னன்னு தெரிஞ்சுங்க. நான் வந்து செவன்டீஸில் பிறந்தவன், புரியுதுங்களா? இவ்வளோ வயசானாலுமே எனக்கு நான் இந்த நவீன காலத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். புரியுதா? தம்ப்நெயிலுங்கிறது லட்சோப லட்ச வீடியோக்கள் யூடியூப்பில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க பார்க்குறவங்க ஓட்டி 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 பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் அவங்க கண்ணுக்கு பளிச்சுன்னு ஒரு விஷயம் தெரியணும், அவங்கள அந்த விஷயம் கவர்ந்து இழுக்கணுங்கிறதுக்காண்டி போடக்கூடிய விஷயந்தான் தம்ப்நெயில். அதில் இருக்கிற விஷயம் உள்ளே இருக்குமான்னா முக்கால்வாசி வீடியோவுக்கு இருக்காது. பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் தம்ப்நெயில் போட்டு வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் கவர்ந்து இழுக்கணும், நீங்கள் வந்து அந்த வீடியோவை தொட்டு உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காண்டி என்ன பண்ணியிருப்பாங்க, தம்ப்நெயில் போட்டு வச்சுருப்பாங்க.
பிரபல நடிகர் மரணம் அப்படின்னு போட்டு அஜித் ஃபோட்டோ போட்டு வச்சுருப்பாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னாக்கா அஜித் படத்தில் அவர் ஏதாவது சைடில் நின்றுருப்பார், அவர் செத்துருப்பார். அதை உங்கள்கிட்ட என்ன போடுவாங்க, பிரபல நடிகர் மரணம்னு அஜித் ஃபோட்டோவை போட்டிருப்பான். நீங்கள் அப்போ தான் உள்ளே போய் பார்ப்பீங்க, அஜித்துக்கு என்னாச்சு அப்படின்ட்டு அவருடைய ரசிகர்கள் உடனே போய் பார்ப்பீங்க. அதுபோல் இது வந்து நான் யாரையும் கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் போடலைன்னா கூட, என்ன ஒருத்தன் வந்து பேசியிருக்கிறான், அவனுக்கு நான் இப்போ தக்க பதிலடி கொடுக்கணுமா இல்லையா, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு நான் மட்டும் அமைதியாக எப்படி நான் போகிறது சொல்லுங்கள். அதனால் வந்து என்ன திட்டுனா இல்லையா, அவனுக்காக மட்டும்தான் அந்த தம்ப்நெயில் அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். ஆனால் உள்ளே போய் பாருங்கள், நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே பொது மக்களுடைய நன்மைக்காக சொல்லியிருக்கிறேன். புரியுதுங்களா? குலதெய்வத்தை கட்ட முடியாது ஒருத்தன் போட்டிருக்கான், எந்த கொம்பனாலும் குலதெய்வத்தை கட்ட முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க போடுறான். குலதெய்வத்தை கட்ட முடியாது, முடியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு போக வேண்டியதாங்க. முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போவீங்க, அவ்வளோதான். அவன் கட்டுறவன் கட்டிக்கிட்டு தான் இருப்பான், நடக்கிறது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. எவ்வளோ பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி ஐயா எங்கள் குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, குலதெய்வம் பேச மாட்டேங்குது, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே பிரச்சனை, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அப்படியே உண்மையாக இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், கமெண்டெல்லாம் படித்து பாருங்கள். எல்லா கமெண்ட்டுக்கும் நான் என்னுடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கி அதுக்குன்னே சில பூஜைக்கெல்லாம் குறைச்சிட்டேன். குறைச்சிக்கிட்டு எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் உள்ளே போய் எல்லா கமெண்ட்டையும் ஒன்று ஒன்றா படித்து ஒவ்வொன்றுக்கும் நான் விளக்கம் போட்டுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொருத்தருக்கும். அதுபோல் நன்றி சொல்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுன்னு நான் போடுவேன். அது வந்து என்னுடைய மனதிலிருந்து அவங்கள வாழ்த்துறேன், தூய உள்ளத்தோடு, அவங்கள நிறைவான உள்ளத்தோடு, இறைவனுடைய அந்த ஸ்தானத்திலிருந்து என்னுடைய உள்ளத்தில் அம்பாளை நினச்சி அவங்களுக்கு நான் கமெண்ட் போடும்போதே வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டுன்னு போடுவேன். வடலூர் வள்ளலார் சொல்றார், என்ன சொல்றார்? வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம்ங்கிறார். எவன் ஒருவன் வாயார வாழ்த்துறானோ அவனுடைய உள்ளத்துலதான் இறைவன் இருப்பார். அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை வந்து வாழ்த்து பழகுங்க, போட்டு பொறிஞ்சு தள்ளாதீங்க, தேளு மாரி கொட்டாதீங்க. உங்களுடைய வார்த்தைகள் திருவள்ளுவர் சொல்ற மாதிரி இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுங்கிற மாதிரி வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் இனிமையை பயன்படுத்துங்க தயவு செய்து. புரியுதா? முடியாது, என்னை பிடிக்கல, என்னுடைய வீடியோ சரியில்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸ்கிப் பண்ணி போய்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொந்தளிக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லையே, ஏன் கொந்தளிக்கிறீங்க அப்படி? புரியுதா? அதனால வள்ளல் பெருமான் சொல்றார், வடலூர் வள்ளலார், உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே, உறவனன்றி பகைவனன்று உண்ணாதீர் உலகீர் அப்படிங்கிறார். கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர்.
கரணங்களும் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ அப்படின்ட்டு அவருடைய இதை சொல்றார். நான் உனக்கு உண்மையை சொல்ல வந்தேன், உலகியலீர் என்ன நீங்க எதிரியா பார்க்காதீங்க, உங்களுடைய உறவு உறவுக்காரனா என்ன நினைச்சிக்கங்க அப்படின்னு வடலூர் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் மகா ஞானி. அவர் பேச்சையே கேட்கல. இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் பேச்சை கேட்டாங்களா? கிடையாது. நான் வந்து ஒரு சாதாரண ஒரு கோயில் குருக்கள், ஒரு பூஜகர், அவ்வளோதான். நான் நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. நான் பெரிய ஆள்னு என்னை பற்றி சொல்லிக்கல. எந்த வீடியோலையும் நான் என்னை பற்றி விளம்பரப்படுத்தலை. பேர் போடும்போது கேரள தந்திரி பத்ரானந்தன் பேர் போடுவோம். கேரள தந்திரின்னு போட்டுருவோம். தந்திரிங்கிறது அதுக்கு நாங்கள் படித்து வாங்கினா பட்டம். அது நம்பூதிரினா ஜாதி பேர், நம்பூதிரின்னு போட்டுக்க மாட்டோம். நான் படித்து வாங்கின ஜ பட்டம். நான் கேரள தந்திரம் படிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் அறுபத்தி நாலு தந்திரம் படிச்சிருக்கேன். எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற இருபத்தெட்டு ஆகமத்தில் ஒரு பதினான்கு ஆகமம் படித்து முடிச்சிட்டேன். தமிழ் மாந்திரீகம் கற்றிருக்கேன், மலையாள மாந்திரீகம் கற்றிருக்கேன். இதெல்லாம் கற்றுக்கிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் நான் ஒரு முடிவு எடுத்து மக்களுக்கு சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? ஏதை அதை நான் தெளிவாக போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன். பாரதியார் சொல்றார், யாமழை அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோங்கிறார். அவருக்கு நிறைய மொழி தெரியும், எல்லா மொழியும் அவர் படிச்சுக்கிட்டு கடைசியில் அவரோட ரிசல்ட்டை சொல்றாரு அவர். அதுபோல் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்து பேசணும். நான் போன வீடியோல சொல்லிட்டேன், தெரியாமல் பேசாதீர்கள். புரியுதா? உங்களை நினச்சி ரொம்ப கவலைப்படுறேன் நான். <laughs> கண்டிப்பாக நீங்கள் போடுற கமெண்ட்ல எனக்கு கோபம் வரப்போகிறது கிடையாது. உடனே கோவப்பட்டு நான் ஏதாவது பண்ணுவேன், அப்படியே சீண்டி பார்க்கலாம், அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நான் கோவப்பட மாட்டேன், எனக்கு தெரியும். ஏன்னா பதினைந்து ஆண்டுகளாக அமைதி நிலையில நான் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மனிதர்களை பார்த்ததை விட நான் காட்டில் இரு அமைதியோடு இருந்தது தான் அதிகம். இதில் ஒரு ஐந்து ஆண்டுகள் அசைவ உணவு சாப்பிட்றவங்க கூட சா பேசவே கூடாதுன்னு ஒரு ஐந்து ஆண்டுகள் நான் மௌனத்திலே இருந்தேன். அசைவம் சாப்பிட்றவங்கள்ட்ட பேசாமல் இருந்தேன். இப்போ இந்த கோயில் கட்டின பிறகு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் எல்லாருக்கிட்டையும் பேசுகிற மாதிரி எனக்கு ஆயிட்டு இருந்தாலும் இந்த கோயில் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு கட்டாயம் நான் மறுபடி என் குருநாதர் எனக்கு கட்டளை இட இட்டபடி நான் வந்து முக்தி நிலைக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன். அதுதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? என்னுடைய நோக்கம் வந்து மாந்திரிகம் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு அம்மா அருளால் எல்லாமே கொடுத்துருக்கா. உழைச்சி சாப்பிடணும்னு என் குருநாதர் எனக்கு கட்டளை இட்டாங்க. நாங்கள் எல்லாருமே தனி தொழில் செய்கிறோம். நமக்கு இந்த கோயிலில் இருக்கிற யாருமே கோயில் வருமானத்தில் சாப்பிட்றவங்க கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேலை செய்கிறாங்க. என்னோட சிஷ்யர்கள்லாம் இருக்காங்களே, இவன் ஒரு வேலை பார்க்குறான், இவன் ஒரு வேலை பார்க்குறான், எல்லாருமே ஒரு ஒரு வேலை பார்த்து சம்பாரித்து சாப்பிட்றாங்க. அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க. யாருமே கோயிலில் வர வருமானத்தை வச்சு எதுவும் செய்வது கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள் மக்களே.
அதனால் தயவு செய்து நான் மாந்திரீகன் கிடையாது, அதை புரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, எனக்கு ஒருத்தவன் கெடுதல் பண்ணிட்டான் அவனுக்கு நீங்கள் திருப்பி கொடுங்க, இதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க தயவு செய்து. இந்த சேனல் ஆரம்பித்ததன் நோக்கம் Arivom Aanmeegam, புரியுதுங்களா? இதை ஆரம்பித்து ஒம்பது வருஷம் ஆயிட்டு. இந்த கோயிலுக்கு மு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி சேனல் ஆரம்பிச்சது. நீங்கள் இந்த பழைய வீடியோ போய் பாருங்கள், ஒம்பது வருஷம் ஆயிருக்கும். அப்போல்லாம் என்னுடைய முகத்தை காட்டி நான் எந்த வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன். இப்போ ஒரு ரெண்டு மாதமாக தான் நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன், புரியுதுங்களா? பார்த்தா தெரியும், இந்த ரெண்டு மாதத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கீங்க. அதுவே எனக்கு ஒரு சந்தோஷம். சரி, நம்மளே இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, இந்த மக்களுக்கு, நம்மளை நம்புகிற மக்களுக்கு உண்மையான தகவல்களை சொல்லணும். பொய் பித்தலாட்டம் யூடியூப்பை திறந்து பாருங்கள், இவ்வளோ மாந்திரிகர்கள் வந்து நிறைய விளம்பரப்படுத்துகிறாங்க. கணவன் மனைவி பிரச்சனையாக வாங்க, காதல் பிரச்சனையாக வாங்க, அந்த மை தரேன் வசிய மை தரேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு கூவுறாங்க. அங்கெல்லாம் போறீங்களா என்னன்னு தெரியல. என்கிட்ட வந்து அதெல்லாம் கேட்காதீங்க. நான் விளம்பரப்படுத்தலை, நான் அந்த தொழில் செய்யலை. நான் வந்து இந்த அம்மாவுக்கு அடிமை, இவளுக்கு தொண்டு செய்கிறது மட்டும்தான் என் பணி, அவளுக்கு வேலை செய்ய தான் நான் பிறந்திருக்கேன். புரியுதா மக்களே? ஆனால் நீங்கள் எல்லாரும் உங்களுடைய துன்பத்தை தீர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. தயவு செய்து அடுத்தவன்ட்ட போய் காசை கொடுத்துட்டேன் ஏமாந்துட்டேன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது? என்னுடைய குருநாதர் சொல்லுவார், நான் எந்த கஷ்டம் வந்தாலும் குருநாதர்கிட்ட போய் கேட்டேன்னாக்கா, ஐயா அந்த கஷ்டம் அப்படின்னு சொன்னாலே அவர் என்ன பண்ணுவார்? எதுவுமே உதவி செய்ய மாட்டார். உடனே சொல்லுவார், உன்னால் முடியும், நீ செய், மந்திரம் சொல்லி கொடுத்தல போ ஜெபம் பண்ணு அப்படிம்பார். காலைல ஏந்திரி ஜெபம் பண்ணு. அவர் சொன்னது போலவே எந்த ஒரு பலன் எனக்கு வேணும்னாலும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் ஜெபம் பண்ணுவேன், எனக்கு வேண்டிய காரியங்கள் தானாக நடந்திருக்கு. அவர் வந்து இந்தா துண்ணூறு எடுத்துட்டு போடா உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லவே மாட்டார். போய் முயற்சி பண்ணு அப்படிம்பார். அவர் தான் உண்மையான குரு. நம்மளுக்கு வர்ற பிரச்சனைக்கெல்லாம் அவரே உங்களுக்கு துண்ணூறு கொடுத்து சரி பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், நீங்கள் சோம்பேறி ஆயிடுவீங்க. குருக்கிட்ட இருந்து என்னத்தை புடுங்கலாங்கிற நோக்கம் வந்துடும் உங்களுக்கு, புரியுதா? அதனால எங்கள் குரு பரம்பரையில் அப்படி கிடையாது. நாங்கள் எதுவும் சால்வ் பண்ண மாட்டோம். மந்திரம் சொல்லித்தரேன், பூஜை முறைகள் சொல்லித்தரேன், செய்யுங்க. ஆனால் மக்கள் அதுக்கு தயாராக இல்லை, நல்லா தெரியுது. என்னென்னா, நான் வந்து கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மந்திரங்கள்லாம் அந்த பூஜை முறையை வந்து ஒரு மாதமாவது கற்றுக்கணும். அதை நான் ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை வந்து இன்ன வரைக்குமே ஒரு ஆயிரத்தி எண்ணூறு வியூஸ் தான் அதுக்கு போயிருக்கு. ஏன்னா மக்கள் எளிமையாக என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க, புரியுதா? அதனால் வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களால் முடியும். அடுத்தவன்ட்ட போய் காசை கொடுத்துட்டு ஏமாந்துட்டோன்னு தயவு செய்து சொல்லாதீர்கள்.
எங்களுடைய இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து இதை பாருங்க, என்ன சொல்கிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நான் தொடர்ந்து கொடுத்து வருவேன். வாங்க நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போயும் நான் தம்பனையில் வந்து பயங்கரமாக தான் போட்டிருக்கேன். என்ன அதை பார்த்துட்டு அப்படியே பொங்கி போய் சில பேர் வந்திருப்பீங்க. அப்படி தான் நான் போடுவேன். இனிமே அந்த தம்ப்நெயில் அப்படி தான் இருக்கும். நான் அதை யாருக்காகவும் நான் அதை கண்ட்ரோல் பண்ண போகிறதில்ல. எனக்கு வந்து தெய்வ உத்தரவு இருந்தால் போதும், புரியுதுங்களா? உள்ளே என்ன விஷயம் இருக்குங்கிறத பாருங்கள். தம்ப்நெயில பார்த்துருப்பீங்க எல்லாரும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா தெய்வத்துக்கிட்ட போவீங்க. தெய்வத்துக்கே ஒரு பிரச்சனை, உங்களுக்கு செய்வனை வச்சா நீங்கள் சாமிகிட்ட போய் வேண்டுவீங்க. சாமிக்கே செய்வனை வச்சா நீங்கள் எங்கே போவீங்க அப்படிங்கிறத நான் தம்ப்நெயில் போட்டிருக்கேன். மலையாளிடா அப்படின்னு போட்டிருக்கேன். உடனே ஆ நீ மலையாளினா நான் தமிழன்டா அப்படின்லாம் பொங்காதீங்க, அதுக்காக போடலை. ஏன்னா மலையாளத்தான் கட்டிட்டான் கட்டிட்டான்னு அந்த காலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் நிறைய கிராமத்து சாஸ்தா கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அது ஒரு காலத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருப்பார் அந்த சாஸ்தா. அதுமாரி உரல் உலக்கை சத்தம் இல்லாத இடத்துல அவர் இருப்பார். சாஸ்தா அமைதியான இடத்துல இருப்பார். தியான தெய்வம் அவர். யோக பட்டம் கட்டி தியானத்தில் இருக்கிறவர். இப்போ போய் பாருங்க, இப்போ இருக்கிற கோயில்கள் எல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா சாஸ்தா கோயில்கள் சுற்றி வீடாக இருக்குது. கயாமையான்னு சத்தம் போட்டுக்கிட்டு அவருடைய நிம்மதியை கெடுத்து இவங்களே அவரை விரட்டி விட்டாங்க. ஆனால் அங்கே என்ன சொல்லுவாங்க, இங்கே வந்து மலையாளத்தான் கட்டி தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு கண்டிப்பாக ஒவ்வொரு கிராமங்களையும் சொல்லுவாங்க. அது சில இடத்துல உண்மைதான். அது என்னன்னா அந்த காலத்தில் இந்த மாந்திரிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கோயிலில் நிறைய சாநித்தியம் இருக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை வசப்படுத்தி எந்திரத்தில் ஆவாகனம் பண்ணி கொண்டு போயிடுவாங்க குறி சொல்கிறதுக்காக. இந்த சாஸ்தா கோயிலில் மேக்சிமம் மதுரை வீரன் இருப்பார். அந்த மதுரை வீரனை வசப்படுத்தி குறி சொல்ல கூட்டு போயிடுவாங்க. வேற கருப்புசாமி ஏதோ ஒரு தெய்வங்கள் இருந்ததுன்னா அதுக்கு மந்திரம் கட்டு போட மாட்டாங்க, வசப்படுத்தி கூப்பிடுவாங்க. அவரை த கூப்பிடுவாங்க, வாங்க ஐயா என் கூட வாங்க, நான் உங்களை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரி பேசுவாங்க. அவருக்கு பிடிச்ச மந்திரத்தை சொல்லுவாங்க, அவருக்கு பிடிச்ச பூஜையை போடுவாங்க. அந்த இடத்துல இருந்து ஆவாகனம் பண்ணி கூட்டிட்டு போயிடுவாங்க. புரியுதா? அதனால்தான் மலையாளி அப்படின்னு போட்டிருக்கேன், புரியுதுங்களா? அதனால வந்து நான் மலையாளத்தான் தமிழன் அப்படின்னு எந்த பேதமும் இல்லை. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மலையாளமே கிடையாது, புரியுங்களா? ஆனால் தமிழ் மொழி அப்படி இல்லை. தமிழ் மொழி எப்போ தோன்றுனுச்சுன்னே சொல்ல முடியாது. கல் தோன்றி மண் தோன்றா காலம்னு சொல்கிறாங்க. அதனால மொழி பிரச்சனையெல்லாம் இங்கே எவனாவது வந்து கமெண்ட்ல அதுக்கு போட்டுறாத. நான் வந்து அப்புறம் ஓரளவுக்கு தான்ப்பா பொறுத்து போவேன். ஏன்னா நான் வந்து ஞானியாகவே மகானாவே இருந்தாலும் காளியம்மா வழிபடுறேன், புரியுதுங்களா? அதனால எனக்குள்ளே இருக்கிற காளி என்னைக்காவது முழிச்சிட்டான்னு வச்சுங்களேன், அப்புறம் உங்கள் உனக்கு கெட்ட நேரம் ஆயிடும் சீன்றவனுக்கு, புரியுதா?
மேக்சிமம் அப்படி ஆகாது. ஏன்னா நான் அமைதியான முறையில் தான் அம்மா வழிபட்டுருக்கேன். நம்ம எங்கள் கோயிலில் இருக்கிற காளியம்மாவுக்கு பலி கிடையாது, உயிர் பலி கிடையவே கிடையாது. இந்த காளியை வந்து என்னைக்கு வந்து எனக்கு ரத்தம் கொடு அப்படின்னு கேட்டது கிடையாது. அன்பே வடிவாமல் இந்த தெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு இருக்கேன் காளியம்மாவை. பலியெல்லாம் கொடுத்து அவளை உக்கரமாக்கி நான் வைக்கல. அதனால இந்த கோயில்களுக்கு நிறை மாத கர்ப்பிணிகள் கூட இங்கே வந்து வணங்குவார்கள், வரலாம் இந்த கோயிலில், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த அளவுக்கு எங்கள் காளியம்மாவை நாங்கள் சாந்தமாக வச்சுருக்கிறோம், சாந்தமாக தான் வழிபாடு பண்ணுறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏகி ஏகி யக்ஷி யக்ஷி மகா யக்ஷி யக்ஷகுல பிரமுகி ஓம் ஏகி ஏகி யக்ஷி யக்ஷி மகா யக்ஷி யக்ஷகுல பிரமுகி யக்ஷி யக்ஷி ஸ்தம்பய ஸ்தம்பய காளி கபாலி கால கால பயங்கரி ஸ்தம்பய ஸ்தம்பய. இப்படி இப்படி.